Hello friends, welcome to Gomathi's Kitchen.
இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு நான்வெஜ் லஞ்ச் காம்போ தாங்க பார்க்க போகிறோம். சுட சுட பொன்னி புழுங்கலரிசி சாதம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அதாவது இட்லி தோசைக்கு மட்டன் நெஞ்சுக்கறி குழம்பு செஞ்சுருந்தேன். அதை வந்து லஞ்சுக்கு மிச்சத்தை சாப்பிட்டுக்கலான்னு வச்சுருக்கோங்க. இன்றைக்கான ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா முரல் மீன், அதாவது விரால் மீனுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் நல்ல மொறு மொறுன்னு பொரித்த மீன் வறுவல். அடுத்ததாக மாங்காலாம் போட்டு செஞ்சுருந்த மீன் குழம்பு செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த விரால் மீன் எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்ததாக இன்றைக்கி வந்து கொஞ்சமாக ஸ்வீட் கிரேவிங் இருந்தது அப்படிங்கிறதுனால லஞ்சுக்கு வந்து பாசிப்பருப்பு பாயாசம் குக்கரில் வெல்லம் போட்டு சட்டுன்னு செஞ்சு வச்சாச்சு. இதுதாங்க இன்றைக்கான எங்கள் வீட்டில் லஞ்ச் காம்போ. இந்த காம்போவில் செஞ்சுருக்கிற மீன் குழம்பு, மீன் வறுவல் ரெண்டுமே காம்போ ரெசிப்பியாக நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கிறேன். லாங் வீடியோவை வீடியோ பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ரெசிபியோட வீடியோ shorts உக்கு கீழே ஆட் பண்ணியிருக்கிறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா மாங்காலாம் போட்டு ஒரு சில மசாலாங்கெல்லாம் இடித்து சேர்த்துருக்கிறேன். கடைசியாக ஒரு தாளிப்பும் கொடுத்துருக்குறேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து மீன் வறுவலுமே வீட்டிலையே நம்ம மசாலா ரெடி பண்ணி டீப் ஃப்ரை பண்ணியிருக்கிறேன். அதாவது எண்ணெயில் பொரித்து எடுத்துருக்கிறேன். இதை நீங்கள் தோசைக்கல்லுலையும் டவா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.